இந்த தீபத்துக்கு இந்த விளக்கை எண்ணெயை வச்சு எரிய வைக்காமல் இந்த லைட்டை வச்சு எரிய வச்சா எப்படி இருக்கும்? வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வந்துருங்க. ஃபஸ்ட்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. BC547 transistor எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லோ கலர் எல்இடி எடுத்துக்கோங்க. 3 வோல்ட் எல்இடி எல்லோ கலரில் எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் 3 வோல்ட் காயின் பேட்ரி எடுத்துக்கோங்க. டிரான்சிஸ்டரோட ஃபஸ்ட்டு பின், அதாவது டிரான்சிஸ்டரோட கலெக்டர் பின்னில் பார்த்தீங்கன்னா எல்இடியோட நெகட்டிவை வந்து சால்டரிங் பண்ணிக்கோங்க. டிரான்சிஸ்டரோட நடு பின், அதாவது அந்த டிரான்சிஸ்டரோட பேஸ் பின்னில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயரை சால்டரிங் பண்ணிக்கோங்க. காயின் பேட்டரியை வந்து இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சால்டரிங் லெட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியில் ஒட்டிக்கும். காயின் பேட்டரியோட ப்ளஸ் அண்ட் மைனஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் வச்சு இந்த மாதிரி சால்டரிங் பண்ணிக்கோங்க. காயின் பேட்டரியோட நெகட்டிவை பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டரோட தேர்டு பின், அதாவது டிரான்சிஸ்டரோட எமிட்டர் பின்னில் வந்து சால்டரிங் பண்ணிக்கோங்க. காயின் பேட்டரியோட பாசிட்டிவை வந்து எல்இடியோட பாசிட்டிவில் வந்து சால்டரிங் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒயர் எடுத்து இதே போல் எல்இடியோட பாசிட்டிவில் வந்து சால்டரிங் பண்ணிக்கோங்க. இதோட சர்க்கியூட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சர்க்கியூட் டயக்ராம் வந்து நோட்டில் ட்ரா பண்ணியிருப்பேன், பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதோட சர்க்கியூட் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். இப்போ ரெண்டு ஒயர் பார்த்திங்கன்னா காமனாக தெரியணும். ஸோ இப்போ காமன் ஒயரை வந்து டச் பண்ணுறேன் பாருங்கள், லைட் எரியுது. ரெண்டு ஒயரை தண்ணி மூலமாக ஷார்ட் பண்ணோம் அப்படின்னா லைட் எரியும். விளக்கு திரி நீட்டுற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த எல்இடி லைட்டை இந்த மாதிரி வச்சு பிடிச்சி க்ளூ வந்து இந்த மாதிரி சுற்றி வந்து அப்ளை பண்ணி விட்ருங்க. அந்த விளக்குல தீ எரியிற மாதிரி இருக்கும். க்ளூ வந்து நல்லா காஞ்சிடும். நம்ம ரெடி பண்ண சர்க்கியூட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளக்குல வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய Electric அகல் விளக்கு பார்த்திங்கன்னா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அந்த விளக்குல தண்ணி ஊற்றும்போது நீங்களே பாருங்கள், லைட்டு பார்த்தீங்கன்னா எரியுது. Electric அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒர்க் ஆகுது. Electric அகல் விளக்கு வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.